இன்னைக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு போங்க அங்கே வந்து அஷ்டோத்திரம்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது அஷ்டோத்திரம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா பெருமாளுடைய நூத்தி எட்டு நாமங்களையும் சொல்லி அவன் பாதங்களிலே ஒரு மலர் வைப்பு தான் அஷ்டோத்திரம் இந்த நிகழ்வுக்கு சரித்திரம் தெரியுமா அவங்களுக்கு அதாவது முதல்ல திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் வந்து முதலில் திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய ஆளுகையிலே இல்லை அது ஒரு மடத்தில் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல மெட்ராஸ் மாநிலம் உருவாகின்ற போதுதான் திருப்பதி தேவஸ்தானத்தை உருவாக்கி திருப்பதி கோவிலே அந்த தேவஸ்தானத்தினுடைய பாதுகாப்பிலும் அரவருப்பிலும் கொடுக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் பொன் கொண்டாடுகிறார்கள் அந்த தேவஸ்தானம் ஆரம்பித்து ஐம்பது ஆண்டுகளான அந்த பொன்விழா விழா கொண்டாடுகிறார் அந்த பொன்விழா கொண்டாடுகின்ற போது அதற்கான அந்த தயாரிப்பு கூட்டம் ஆலோசனை கூட்டம் நடக்கின்ற போது அந்த நிர்வாக அதிகாரியை பார்ப்பதற்காக ஒரு பக்தர் வருகிறார் நான் நிர்வாக அதிகாரியை பார்த்து தான் போவேன் என்று சொல்கிறார் நிர்வாக அதிகாரி வந்த உடனே என்னையா எனக்கு நிறைய வேலை இருக்கிறது என்ன வேண்டும் என்று கேட்கிறார் அவர் சொல்றார் ஐயா என் பேர் ஷேக் மஸ்தான் நான் வந்து பெருமாளுக்கு ஒரு காணிக்கை கொண்டு வந்திருக்கிறேன் என்ன காணிக்கை என்று கேட்கிறார் எங்கள் குடும்பத்திலே நாங்கள் ஐந்து தலைமுறையாக பெருமாளுடைய சேவகர்கள் எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைகள்லாம் சுப்பிரபாதம் சொல்லும் எங்களுடைய முப்பாட்டனார் வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னால் தோட்டத்தில் பூக்கள் பூக்கும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அஷ்டோத்திரம் சொல்லுகின்ற போது பெருமாளுடைய காலடியில் உட்கார்ந்து ஒவ்வொரு சோஸ்தரமும் சொல்லுகின்ற போது ஒரு பூவை வைப்பாங்க அப்போ அவர் வந்து இறைவனுக்கு ஒரு நேமிதம் செய்தார் நான் ஒவ்வொரு நாளும் ஒரு தங்கப்பூவை உன்னுடைய ஒரு நியாமம் சொல்லுகின்ற போது ஒரு தங்கப்பூவை வைத்து நான் நேமிதம் செய்வேன் என்ற உறுதியை உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னார் எங்கள் முப்பாட்டனார் இறந்து போனார் அவரால் அந்த பூவை எல்லா பூவும் உண்டாக்க முடியல அதற்கு பிறகு எங்கள் தாத்தா வந்தார் அவரும் முடியலை அவரும் கொஞ்சம் பூ செஞ்சாரு அதையும் அவரால் முடியலை அதுக்கு பிறகு எங்கள் அப்பா வந்தார் எங்கள் அப்பா வந்து செஞ்சாரு அவரால் நூற்றி எட்டு பூ செய்ய முடியலை நான் இப்போ இந்த பூவை கொண்டாந்துருக்குறேன் நிர்வாக அதிகாரிக்கு அப்படியே வேர்த்துட்டுது கண்ணில் கண்ணீர் என்னையா நூற்றி எட்டு பூவும் செஞ்சுட்டிங்களான்னு கேட்குறாரு ஐயா நூற்றி எட்டு பூவும் செஞ்சு கொண்டாந்துருக்கிறேன் ஒவ்வொரு பூவும் மூணு சாவரீங் இது வந்து தங்கத்துக்கு வந்து நிர்மாலிய தோஷம் கிடையாது அதை நீங்கள் திரும்ப திரும்ப எப்போ வேண்டுமானாலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் பெருமாளுடைய காலடியில் போடலாம் ஆகவே இந்த காணிக்கையை நீங்கள் தயவுசெய்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் உடனே சொல்லி இப்பொழுது ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அது ஒரு பெரிய சேவையாக நடக்கிறது அந்த சேவைக்கு மூன்று மாதம் நான்கு மாதத்திற்கு இடம் கிடைக்கவில்லை அந்த இடத்தை இன்று வந்து பெருமாளுடைய வரலாறு இந்த மண்ணில் எத்தனை நாள் இருக்கிறதோ அத்தனை நாள் ஷேக் மஸ்தானுடைய வரலாறும் இந்த மண்ணிலே இருக்கும்